வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட 12:05க்கு வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஜீவி வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இன்னொரு விஷயம், அப்படியே கன்ஃபியூஷன்லேயே இருக்கேன். திரும்பி ஊருக்கு வா, ஊருக்கு வா, ஊருக்கு வான்னு கூப்பிட்றாங்க. ஊருக்கு போகிறது பிரச்சனை இல்லை. இப்போ என் கண்ணை பாருங்கள், ஓரளவுக்காவது கம்ஃபர்டபுளாக தூங்கி எழுந்திருக்கிறேன். அங்கே போனால் என்னால் தூங்கவே முடியாது. ஃபுல் டர்ன் ஆகி வந்திருக்கேன். உங்ககிட்டலாம் காட்டல. ஐ மீன் என்ன சொல்கிறது, ஒரு பூச்சி கடிச்சு இங்கே, அதுக்கப்புறமேட்டு பாருங்கள் இங்கே, அதுக்கப்புறம் காலில். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சு இங்கே. அதுக்கப்புறமா இன்னும் முதுகில் ஒரு 3 இடத்துல தண்டு தண்டா தண்டு தண்டா அந்த ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்து வீங்கிடுச்சு. ஸோ திரும்பவும் கிளம்பி வா, கிளம்பி வா, கிளம்பி வான்னு எனக்கு நேற்றுலேருந்து ப்ரெஷர் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா இந்த மந்த்து ஷூட்டிங்கே இல்லைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால் நீ அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுற, கிளம்பி வா அப்படின்னு. இங்கே எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃபுட்டு செஞ்சு சாப்பிட்டுப்பேன். அங்கே அது நடக்காது. பட் ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், வேறு வழி இல்லை அப்படின்றதுனால. அங்கே வந்து என்னென்னா நல்லா பார்த்துக்கோங்க. உமா இங்கே வா. அவளுக்கு கேமரா பிடிக்க தெரியாது, இருந்தாலும் நான் பிடிச்சி காட்ட சொல்கிறேன். எதுக்காக அப்படின்னா, உமா இங்கே வா, டக்குன்னு வாவேன். இது என்னை பிடிச்சி இப்படி காட்டணும். இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்து என்னை பிடிச்சி காட்டு. ஆ இது பிடி, அப்படியே பிடி, அப்படியே பிடி. ஆ அப்படியே பிடிச்சிக்கோ, நான் போய்க்கிறேன். தெரியுறேன்னா ஃபுல்லாக?
தெரியுதுக்கா.
ஆ அப்படியே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காவது ஸ்லிம்மாக இருப்பேன். ஸோ தெரியுதா, ஓரளவுக்காவது ஸ்லிம்மாக இருப்பேன். ஏன்னா இங்கே ஒர்க் அவுட் கிடைக்கிற டைமுக்கு நான் போவேன். அங்கே போனேன்னா தாயம் விளையாடுறதுக்கும் லயா பாப்பாவை கொஞ்சறதுக்குமே எனக்கு டைம் சரியாக போயிடும். என்னால் ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. ஸோ வெயிட்டும் அப்படியே காட்டுறேன். அப்படியே வெயிட்டை திருப்பு, வெயிட்டை திருப்பு. ஸோ வெயிட்டு தெரியுதா?
தெரியுது.
தெரியுதா?
ம்.
இன்னும் கொஞ்சம் பேக். ம் ஆ இங்கே பாருங்கள். அப்படியே பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. எவ்வளோன்னு காட்டு. அதுங்காட்டியும் ஒரு ஃபோன் வேறு வந்துருச்சு. ஸோ 76 கிலோ, 76 கிலோ வந்து இருக்கேன். ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு ரெடக்ஷன் ஆகிருக்கேன் 2-3 டேஸில். இத்தனைக்கும் ஃபுட் கண்ட்ரோல்லாம் கிடையாது. நீங்களே பார்க்குறீங்க, ரைஸ் தான் சாப்பிட்றேன், எல்லாமே சாப்பிட்றேன். ஃபுட் கண்ட்ரோல் கிடையாது. நேற்று கூட ஃபாரின் சாக்லேட் ஃபுல்லாக, ப்ராமிஸ்ங்க, ப்ராமிஸ், ஃபாரின் சாக்லேட் ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன். இன்னும் ஒரு 2 என்னமோ தான் பேலன்ஸு பாருங்கள். ஃபுல் சாக்லேட்டு யாருக்கும் தராமல் நான் தான் சாப்பிட்டேன். ரேவதி சிஸ்டர் உங்களால் தான் இந்த வெயிட் கூட. ஸோ இப்போ 76, 77க்கு 76 வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் ஊரில் ஜாக்கெட் வேறு தைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜாக்கெட் சத்தியமாக பத்தலைங்க. ஊருக்கு போனால் அதோட அட்மாஸ்பியரே மாறிடுது. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக இங்கே தனியாக இருக்கும். முன்னையாவது தம்பி இருப்பான், வருஷம் ஃபுல்லாக தனியாக இருக்கும். சரி ஓகே பரவாயில்ல, அவங்களோட என்ஜாய் பண்ணிடலாம், இந்த டைம் போனால் திரும்பி கிடைக்காது அப்படின்றதுனால சம்டைம்ஸ் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு போயிடுவேன். இங்கே ஆனால் என்னோடய சிங்கிளுக்கு மட்டும் அவ்வளோ செலவாகும். அங்கே போனால் எல்லாருக்கும் சேர்த்து செலவாகும். அங்கே ஏன் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியலன்னா, இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன். அப்பயுமே சில வேலைகள் என்னால் பண்ண முடியல.
அங்கே வீட்டை சுற்றி எனக்கு எந்த வேலையும் கிடையாது, அலையிறது மட்டுமே. நான் வீட்டில் இருப்பேனான்னு கேட்டால் கிடையாது. நைட்டு தூங்க போகிறோம், இங்கே எப்படி தூங்கும்போது இருக்கிறனோ அந்த மாதிரி அங்கேயே தான் ஏதாவது ஒரு ரவுண்ட்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் நம்ப மாட்டீங்க, 7 o'clock லயா எங்கள் வீட்டில் இருப்பாள். மறுபடியும் 12 o'clock அந்த மாதிரி தான் போவாள். எங்களுக்கு ஏதாவது வெளி வேலைகள் இருக்கும்போது திரும்ப நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அது எங்கள் கூடயே தான் ட்ராவல் ஆச்சு. அதனால தான் இந்த வாட்டி கார் எடுத்துகிட்டு போவேணான்னு யோசிக்கிறேன், பஸ்ஸில் போயிடலான்னு பார்க்குறேன். ஸோ வாங்க இன்றைக்கி ஜீவி கிச்சனில் என்னென்னு பார்த்தாலாம் பாருங்கள். ஃப்ரிட்ஜெல்லாம் இப்போவே ஆஃப் பண்ணிட்டேன். டைம் என்னென்னு பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜெல்லாம் இப்போவே ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நம்ம சுரேன் வரான். ஸோ அதனாலேயே வந்து நான் அப்பவும் சொன்னேன், பொங்கலுக்கு எப்படி நீங்கள் இங்கே தாண்டி வர போகிறீங்க, நியூ இயர்க்கு இல்லைன்னா என்னடி பரவாயில்லடின்னேன். ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி போகிறதா நாளைக்கு போகிறதான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கேன். சரி ஓகே வாங்க இன்றைக்கி நம்மளோட ஜீவி கிச்சனில் என்ன சமையல்னு பார்த்துடலாம். ஐயோ ஒரு தேதியை சேர்த்து கிழிச்சிட்டேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஏதோ ஒரு கால் வந்துச்சு. இன்றைக்கி 27 ஓகேவா, நம்மளோட வெள்ளிக்கிழமை. நான் வந்து புளி சாதம் செஞ்சதே கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து புளி சாதம் செஞ்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும். இன்றைக்கி ஸ்பெஷல் உளுத்தங்கஞ்சி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாளைக்கும் ஊற வச்சு சாப்பிடலாங்கிறதுக்காக நான் வந்து உளுத்தம்பருப்பை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், முளைக்கட்டை வச்சுருக்கேன். சரி எனக்காக மீதி இந்த தொக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன், புளி தொக்கு. ஸோ கருணக்கிழங்கு ரோஸ்ட்டு இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, சப்பாத்தியும் தொக்கும். ஸோ டெய்லி நம்ம கொடுக்குறோமே அப்படின்றதுக்காக. ஸோ பாருங்கள், கோவில் புளி சாதம். அதுக்கப்புறமேட்டு இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸ் பொரியல் அம்மா கொடுத்தது. ஸோ வாழ்க்கையிலே முட்டைக்கோஸ் பொரியல் இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட தயிர் பூனைக்கெல்லாம் சாப்பாடு இல்லாமல் கிடக்கும். என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அப்படியே கன்ஃபியூஸ்லேயே இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரியே யாரோ மெசேஜ் பண்ணியிருந்தீங்களே, அவங்களுக்கும் பதில் சொல்லணும்னு நினச்சேன். சரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு மெசேஜஸில் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்காக ஒரு வீடியோவாக போடலான் இருக்கேன். உங்களோட மெசேஜஸ்க்கு மட்டும் பதில் சொல்கிற மாதிரி ஓகேவா என்னன்னு பாருங்கள். எனக்கு டைம் செட் ஆகுமான்னு தெரியாது. இப்போ நான் ஊருக்கு போனேன்னா யானைக்குட்டியை விட மோசமாக வருவேன். பாலா பாலாவா கரெக்டு, பாலா ஃபேஸே மாறிடுச்சு, கலரே மாறிட்டீங்க அப்படின்னு. இப்போ போனாலும் அதே தான் நடக்கும். நீங்கள் சொல்லுங்கள். பாய் உமா, பாய் சொல்லு. பாய்ங்க, பாய். உமா தான் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாளாம், அழுவுறா. நான் இன்றைக்கே வந்து அவளுக்கு மந்த்லி என்கிட்ட ஒரு 15 டேஸ் தான் வேலை இருக்கும், மீதி 15 டேஸ் ஃப்ரீ. அவளுக்கே தெரியும் என்ன விஷயம் அப்படின்னா, மற்றவங்க மாதிரி நான் கிடையாது, சம்பளமே பிடிக்க மாட்டேன். என்ன பேசணும்னோ அதை அவளுக்கு கொடுத்துருவேன் கம்பல்சரி. நான் வந்து ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை டீ, நைட்டு முடிஞ்சால் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்து விட்ருவேன். ஸோ இப்படி தான் நான். பாய். அவள் வந்து ஒரே மாதத்துலேயே வந்து, ஒரு மாதம் கூட இல்லை, 10 நாள்லேயே நான் வந்து அவளுக்கு நான் சொல்கிறேன் பாய்.